பொள்ளாச்சியில் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியில் இலவச மருத்துவ முகாமை பாராளுமன்ற உறுப்பினர் ஈஸ்வரசாமி தொடங்கி வைத்தார். பொள்ளாச்சியை அடுத்த செங்குட்டைப்பாளையம் அரசு பள்ளியில் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த முகாமை பொள்ளாச்சி பாராளுமன்ற உறுப்பினர் கே ஈஸ்வரசாமி துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சியின் துணை பொதுச் செயலாளர் கே நித்யானந்தம் கலந்து கொண்டார். இந்த முகாமில் புற்றுநோய், இதய நோய், சர்க்கரை நோய் மற்றும் பல்வேறு நோய்களுக்கான பரிசோதனைகள் மற்றும் மருத்துவ ஆலோசனைகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் கட்சியின் கோவை தெற்கு மாவட்ட செயலாளர் விவேக் மற்றும் மாநில மருத்துவரணி செயலாளர் டாக்டர் சதாசிவம், மாவட்ட மருத்துவரணி செயலாளர் ஞானசுந்தர் உட்பட கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் அப்பகுதி பொதுமக்கள் கலந்து கொண்டு பல்வேறு நோய்களுக்கான மருத்துவ பரிசோதனை செய்து கொண்டனர்.
அமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி நமது மக்களுக்கு எந்த விதமான பாதிப்புகள் ஏற்படுகின்றதோ அதற்கான எதிர்ப்பு குரல் கொடுக்க வேண்டும் என்ற ஆலோசனைகள் வழங்கியிருக்கின்றார்கள். நிச்சயமாக ஒன்றிய அரசாங்கத்திடமிருந்து அதற்கு அவர்களுக்கு தொழிலை பாதுகாக்கின்ற வண்ணம் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லிக்கொள்கிறேன்.
ரெண்டாம் தேதி ஆர்ப்பாட்டம் திருப்பூர் அனைத்து கட்சி.
அனைத்து கட்சிகளுக்கான ஆர்ப்பாட்டம் வருகின்ற இரண்டாம் தேதி திருப்பூர் நகரில் நடைபெறுகிறது. நிச்சயமாக இந்த ஒன்றிய அரசு செவிசாய்த்து இந்த தொழிலை பாதுகாக்கின்ற நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று சொல்லிக்கொள்கிறேன்.